துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் எப்படி இருக்கும், ஆவணி மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா துலா ராசி அப்படின்னு சொல்லும்பொழுது அதிரடி நேர முடிவுகள் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் பக்கம் எல்லாமே இருக்குது, துணிந்தால் வெற்றி நிச்சயம். நீங்கள் துணியலை அப்படின்னு சொன்னால் தோல்வி. எல்லாத்தையுமே ஒரு கண் ஒரு கை என்னால் பார்க்க முடியும் அப்படின்னு நினச்சி வெற்றியோட, தன்னம்பிக்கையோட, வில் பவரோட, வைராக்கியத்தோட நீங்கள் செய்யணும். இப்படியெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் ராசிக்கு நல்லா இருக்கும். மன சோர்ந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஃபினிஷ்ட். மன சோர்வே வரக்கூடாது. வராத அளவிற்கு ஒரு வில் பவரோட உங்களோட விஷயத்தை பண்ணுங்க. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கான பொதுவான சில விஷயம், தொலைநோக்கிய பயணம் சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. உங்களுடைய வேலை வாய்ப்பு நிரந்தரம் பெறும் முயற்சிக்கு வாய்ப்பு. யார் யாருக்கெல்லாம் வேலை வாய்ப்பு நிரந்தரம் இல்லாமல் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு நிரந்தரமாக கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்று வேலை, இந்த வேலை இல்லாமல் அடுத்த வேலைக்கு போகிறதுக்கு சில பேர் முயற்சி எடுப்பாங்க. சில பேருக்கு மன உளைச்சல், மன சங்கடங்கள் அதிகமாக இருக்கும். சில பேருக்கு போராட்டமே வாழ்க்கையாக இருக்கும். சித்திர நட்சத்திரம், துலா ராசி எல்லாம் இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிரந்தரம் பெறும் முயற்சிக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குடும்பத்தில் எடுத்தோம்னு சொன்னால் பெரிய மனிதர் ஆசி பெற தம்பதியர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மனிதர்களிடம் ஆசீர்வாதம் பெற்றிருக்கிறது. குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷங்கள், குடும்பத்தில் சிறு சிறு சந்தோஷங்கள் எல்லாமே நன்னா அமோகமாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தொழில் அப்படின்னு எடுத்தோன்னே தொழில் சம்பந்தப்பட்டது சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். தொழிலில் ஓரளவுக்கு வியாபாரம் நல்ல சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உண்டு. பங்கு வர்த்தகத்திலலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஷேர் மார்க்கெட்லலாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறோம், நான் சில விஷயங்கள் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் கவனமாக இருக்கணும். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. நீண்ட நாள் வேண்டுதல் ஏதாவது இருந்ததுன்னா ஆவணி மாதத்தில் நிறைவேற்றுறதுக்கு பாருங்கள். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ராசிக்கு அப்படியே எடுத்தோம்னு சொன்னால் பெண்கள் அப்படின்னு எடுத்தோம்னா பெண்களுக்கு சற்று சாதகமாக இருக்கக்கூடிய வாரம் மாதமாக அமையும். பெண்களுக்கெல்லாம் சில விஷயங்கள் சாதகமாக அமையும். பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொல்லி வச்சு சக்ஸஸ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு பெண்களுக்கெல்லாம் நிறைய சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு யோகமாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் பேசி முடிவு பண்ணிக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். மாணவ மாணவிகளுக்கு சிறப்பான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். இப்படியே இருக்கக்கூடிய சில விஷயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா துளாராசி பொறுத்தளவுக்கு கிவ் அண்ட் டேக் பாலிசி, விட்டு கொடுத்து போகிறது உங்களுடைய பாசிட்டிவ். உங்களுடைய நெகட்டிவ் வந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் பர்சனாக இருக்கிறது சில பேருக்கு பிடிக்க மாட்டேங்குது. நேர்மையாக இருக்கிறது சில பேருக்கு பிடிக்க பிடிக்க மாட்டேங்குது. சில பேருக்கு இன்ன வரைக்குமே வந்து திருமணமும் சரி மறுமணமும் சரி தள்ளி போயிட்டே இருக்குது. சில பேருக்கு திருமணம் முடிஞ்சு விவாகரத்தாகி மறுமணம் நடக்காமல் தள்ளி போயிட்டே இருக்குது. காரணமே புரியாமல் தள்ளி போயிட்டே இருக்குது. அப்படியெல்லாம் இருக்குது.
உடல் நில உடல்நிலையில் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்களுக்கு பாதிப்பு, பிரச்சனைகள் இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், எனக்கு டிவோர்ஸ் ஆகுமா, எனக்கு அடுத்தது ஏதாவது ஒரு சில நல்ல விஷயங்கள் எனக்கு நடக்குமா அப்படின்னு சொன்னால், அந்த அதுக்குண்டான சில விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கும்போது, அதாவது வந்து பிரச்சனை தீர்வதற்கான தீர்வு காணக்கூடிய சூழ்நிலைகள் வந்தாச்சு. இந்த கண்ணு இந்த ஆவணி மாதத்தில் டிவோர்ஸ் பிரச்சனை, சொத்து பிரச்சனைகள், சில பிரச்சனைகளை தீர்வு காணக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தாச்சு, வந்துடும். கவலைப்பட வேண்டாம். கடன் சம்மந்தப்பட்டது அதிகமாக இருக்கும், கடன் அடையாது, கடன் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பழைய பாக்கிகள் கொஞ்சம் வசூலாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அரசாங்க தொழிலிலே இருப்பவர்களுக்கு, அரசாங்க உத்தியோகத்திலே இருப்பவர்களுக்கு நல்ல பேர், நல்ல பேர் இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சஸ்பெண்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும். காதல் சம்மந்தப்பட்டது, அதே போல் ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்டதெல்லாம் சிறப்பாக இருக்கும், ஓரளவு அப்படியே போயிட்டுருக்கும். விவசாயம் சம்மந்தப்பட்டவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளம் காரணமாக, மழை காரணமாக சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சில நஷ்டங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் சில ஆவணி மாதத்தில் சில பேருக்கு வரத்துக்கு இருக்குது. வழக்கறிஞர்கள், காவல்துறை நண்பர்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பான ஒரு ஏதாவது ஒரு நல்ல முயற்சிகள் கை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். பதிவுத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், கல்வித்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அரசாங்க வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லும்பொழுது, நான் அரசாங்க வேலை வாய்ப்பு தேடின்னு இருக்கேன், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுனேன், நான் வேலைக்காக காத்துன்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது மூலமாக ஒரு நல்ல செய்திகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள், நீங்கள் எந்த நாட்டில் வேணாலுமே இருங்க, வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு நிறையா பணப்பிரச்சனைகள் நிறையா வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. பணப்பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி குடும்ப விரிசல், இதெல்லாம் இப்போ இந்த ஊரில் இருந்தால் ஒரு விதத்தில் சமாளிக்கிறதுங்கிறது வேறு, வெளிநாட்டில் இருந்து சில விஷயங்கள் சமாளிக்கிறது அப்படிங்கிறது வேறு. ஸோ கொஞ்சம் பார்த்து சில விஷயங்கள் பண்ணணும். சில சூழ்ச்சி, சில வஞ்சகங்கள், சில கெட்ட விஷயங்கள், இது எல்லாமே இந்த துளாராசி பொறுத்தளவுக்கு சில விஷயங்கள் வரும். ஸோ நீங்கள் கவனமாக இருங்க. அதிர்ஷ்ட எண்கள் ஆறு. சுக்கிர பகவான் வழிபாடு நிறையா பண்ணுங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு பால் அபிஷேகம் பண்ணுங்க. எவ்வளோ பால் அபிஷேகம் பண்ணுறீங்களோ அவ்வளோக்குள்ள நல்லது. சுக்கிர சுக்கிர பகவானுக்கு நெய் விளக்கு ஏற்றி வைங்க. வெள்ளிக்கிழமையை அதிர்ஷ்ட நாளாக எடுத்துக்கோங்க. வெள்ளிக்கிழமை சில பேர் சூழ்ச்சி பண்ணுவாங்க, சில பேர் வந்து கெடுதல் நினைப்பாங்க. துளாராசி பொறுத்தளவுக்கு வேலையில் பிரச்சனை பண்ணி வேலையை விட்டு அவங்கள அனுப்பணும்லாம் முயற்சி பண்ணுவாங்க. கவனமாக இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சாதிக்கலாம். ஏன்னா துளாராசி பொறுத்தளவுக்கு சுவாதி நட்சத்திரம் துளாராசி கொஞ்சம் சிறப்பாக இருக்குது. விசாக நட்சத்திரம் துளாராசி கொஞ்சம் பிரச்சனைகளோடு இருக்குது. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகளோடு இருக்குது. மூன்றாவது நபரோட தலையீடு இல்லாமல் குடும்பத்தில் பார்த்துக்கிறது உங்கள் கையில் இருக்குது. சரிங்களா? ஸோ வாழ்க்கை வளமுடன். இதுவரையில் நாம் பார்த்தது ஆவணி மாத ராசி பலன்களிலே மேஷ ராசியிலிருந்து மீனராசி வரையில் பலன்களில் நம்ம பார்த்தோம். இந்த பலன்கள் வந்து அனைத்துமே பொது பலன்கள். பொது பலன்கள். இந்த பொது பலன்கள் நூறு பர்சன்டேஜ் சில பேருக்கு அப்படியே பலிக்கும். சாமி நீங்கள் சொன்னது எண்பது பர்சன்டேஜ் எனக்கு சரியாக இருந்தது, தொண்ணூறு பர்சன்ட் நூறு பர்சன்டேஜ் எனக்கு சரியாக இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள்லாம் இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பொது பலன்கள். நீங்கள் கடைசி வரைக்கும் வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா தான் நடுவில் நான் என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்கேன், எண்டில் என்னென்ன விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகம் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது. பிறந்த தேதி, பெயர், பிறந்த தேதி, நேரம், இடம், இதெல்லாம் நீங்கள் கொடுத்து ஒரு சிறிய கட்டணத்தோடு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் நிறையா விஷயங்கள் இருக்கிறதுனால ஒரு நாள் அவகாசம் கொடுத்து என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணும், ராஜ்குமார் சிவாச்சாரியார்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் சார், ராஜ்குமார் கிட்ட சார்கிட்ட, டாக்டர் சார்கிட்ட நான் ஜாதகம் பார்க்கணும், குருஜி கிட்ட நான் ஜாதகம் பார்க்கணும்னு விரும்புகிறேன், டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் குருஜி இருக்காங்க இல்லையா, அவர்கிட்ட நான் ஜாதகம் பார்க்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்னுடைய பேரை சொல்லி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தாராளமாக நீங்கள் என்கிட்ட ஜாதகம், உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? சுபம்.